அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்மள்ட்ட இப்போதைக்கு வந்து கோவா நெத்திலி இருக்குங்க. இந்த கோவா நெத்திலியை பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு சைஸில் வரும். அது போக இந்த இதோட நெத்திலியோட சைஸு, தடிமம் எல்லாமே ரொம்ப இருந்த மாதிரி இருக்கும். இதோட சதையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுசாகவே இருந்த மாதிரி இருக்குங்க. நீங்கள் இந்த நெத்திலி கருவாடை வாங்கி இப்படி தலையை பிச்சு, இதா இருக்குல்ல, இப்படி தலையை பிச்சுட்டு தண்ணியில் போட்டு லைட்டாக ஒரு அலசு அலசி அப்படியே நீங்கள் வந்து குழம்பு வைக்கலாம், இல்லைன்னா பொரிச்சு திங்கலாம், இல்லை வத்தல் கித்தல் போட்டு வறுவல் மாதிரி வச்சு திங்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து சதை அதிகமாக இருக்கனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நெத்திலி கருவாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் வர்றது நம்மளே எடுத்து காய போட்டு நம்மளே உங்களுக்கு வெளியூர்களுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. எங்கள்கிட்ட வர்ற கருவாடு எல்லாமே நல்லா தரமாக இருக்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குங்க. மற்றபடி வேறு யார்ட்டையும் போய் சேல்ஸ் வாங்கிட்டு வந்து காய போட்டு அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா என் போட்டில் வர்றதை பொறுத்தளவு தான் நான் வந்து மற்ற மீன்களை நான் வந்து விற்பேன். அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இந்த கருவாடெலாம் வேண்டாம், ஸ்க்ரீனில் தர நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்போ மெசேஜ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து இனிமேல் வர வர கருவாடு வந்து அதிகமாகவே வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் கருவாடெல்லாம் அவ்வளோ ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக அவ்வளோ சூப்பராகவே இருக்குங்க. இந்த கருவாடெல்லாம் நீங்கள் வாங்கி அப்படி சாப்பிடும்போது அப்படி ஏங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ சூப்பராகவே இருக்குங்க. என்னடா இந்த கருவாடை ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது காலியாக இருக்கலாம், அடுத்த கருவாடு வாங்கணுமே அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே தோணும். ஏன்னா அந்த அளவு ஃபஸ்ட் குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. நன்றி, வணக்கம், பாய்.